ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதிநுட்பமாய். நாம் ஒரு சுருக்கு பை எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு பதினாலு இன்ச்சுக்கு நீளம், ஆறு இன்ச் அகலம் இருக்கிற மாதிரி ஒரு லாங்கான ஒரு துணியை எடுத்துங்க. அதை இப்படி ரெண்டாக மடித்து வச்சு மேலேருந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு பாயிண்ட் பண்ணிவிடுங்க. எல்லா பக்கத்துலேயும் அதே மாதிரி ரெண்டு இன்ச் அளவுக்கு ஒரு பாயிண்ட் பண்ணிடணும். பண்ணதுக்கு அப்புறமா அதை வந்து நம்ம ஒத்தையாக, அதாவது நாலு பக்கமும் ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு நல்லா ரெட்டை மடிப்பாக சுருட்டி வச்சு மடித்து தச்சிருங்க. இந்த துணியோடைய நாலு முனையிலையும் இந்த மாதிரி ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு உருட்டி வச்சு தச்சிட்டு அதுக்கும் கீழ்ப்பக்கம் ஒரு கால் இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி லைட்டாக வெட்டி விட்டுருங்க. நாலு பக்கமுமே அந்த மாதிரி வெட்டிடணும். இப்போ அந்த தச்ச இடம் இருக்குது இல்லையா, அதை வந்து நாம் ஒரு ரெட்டை மடிப்பாக மடித்து வச்சு தச்சிடணும். பாருங்கள், ரெட்டையாக மடித்து போட்டு மேலே வந்து அந்த ஓப்பன் இருக்கிறத விட்டுட்டு மற்ற இடத்த வந்து பிசுறுலாம் இல்லாத மாதிரிக்கு தச்சு கடைசி வரைக்கும் கொண்டு வந்துடணும். இப்போ நாம் பையை திருப்பி விட்டுறணும். இப்போ பார்த்திங்கன்னா மேலே வந்து காது ஓப்பனாக இருக்குது. நமக்கு வந்து ஒரு முழுசாக அழகாக ஒரு பை கிடச்சிருச்சு. இப்போ என்ன செய்யணும், இந்த பையோடைய அகலம் இருக்குது பார்த்திங்களா, அந்த அகலத்துக்கு அப்படியே ரெண்டு பங்கு இருக்கிறாப்புல நாடா, ஏதாச்சும் ஒரு நாடா ரோப்பு ஏதாச்சும் எடுத்துக்கலாம், அல்லது அருணா கயிறு கூட எடுத்துக்கலாம்.
நம்மளாக தைச்சாலும் சரி, அல்லது ஏதாச்சும் ரோப்பு, கயிறு, அரணா கயிறு எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த பையோடைய அகலம் இருக்குது பாருங்கள், அந்த அகலம் ப்ளஸ் ஒரு முடிச்சு போடணும் இல்லையா, அதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா நீளம், அதை அப்படியே வந்து நல்லா ரெட்டையாக இருக்கிறாப்புல எடுத்துக்கணும்.
அதை வந்து வச்சுக்கணும். எக்ஸ்ட்ராவாக ஒரு மூணு இன்ச் நாலு இன்ச் அளவுக்கு நீட்டிக்கிட்டு நிற்கிறாப்புலையும் இருக்கிற அளவுக்கு நீங்கள் நாடா எடுத்துக்கங்க. இப்போ இந்த நாடாவை ஒரு ஊக்கு வச்சு கோர்த்து இந்த காதில் விடணும்.
ரோப்பில் இந்த மாதிரி ஊக்க போட்டுக்கிட்டு ஒரு பக்கம் அந்த காது வழியாக விட்டு இன்னொரு பக்கமாக க வெளியில் வந்து இதே இடத்துக்கு வந்துடணும்.
அதாவது ஒரு பக்கம் விட்டுட்டு அப்படியே திருப்பி திரும்பவும் எந்த பக்கம் விட்டோமோ அதே பக்கத்துக்கு இன்னும் ஒரு நாடாவும் இருக்கிற மாதிரி கொண்டு வந்துடணும்.
அதாவது இதே பக்கத்துக்கு ரோப்போட ரெண்டு முனையும் இருக்கிறாப்புல கொண்டு வந்துருங்க.
இப்போ இன்னொரு பக்கம் இந்த பக்கத்துலேயும் விட்டுட்டு அதே மாதிரி வளைச்சி திரும்பவும் இதே பக்கத்துக்கு கொண்டு வந்துடணும்.
இப்போ இந்த ரோப் இருக்கு இல்லையா, இதை நாம் முடிச்சு போட்டு விட்டுறணும் ரெண்டு பக்கமும். அப்போ அவ்வளவுதான், நமக்கு வந்து அழகான ஒரு சுருக்கு பை கிடச்சிருச்சு. பொதுவாக இந்த காலத்தில் சுருக்கு பையை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறோன்னு தெரில. ஆனால் பாட்டிங்கெல்லாம் ரொம்ப ஆசையாக இந்த பையை கேட்பாங்க. நம்மளுமே ஏதாச்சும் முக்கியமான ஒரு சின்ன சின்ன பொருளெல்லாம் இதில் போட்டு கட்டி நம்ம பத்திரமா வச்சுக்கிறதுக்கு இதை நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.